வணக்கம் ஆச்சாரியஜி.
நாம உடல் இல்ல, விழிப்புணர்வு. இதுக்கு ஆதாரம் என்ன?
ஒரு புது முயற்சி செஞ்சு பார்ப்போம் வாங்க, சரியா? உடம்புல எங்கேயாவது வலி இருக்கா?
பேக்.
முதுகுல வலி இருக்கு. மத்த உறுப்புகள் ஏன் கவனத்துக்கு வரல? நீங்க உடம்புன்னா அப்ப உங்களால எல்லா உறுப்புகளையும் ஒரே நேரத்துல உணர முடியணும் இல்லையா? நீங்க ஏன் முதுகை மட்டும் உணர்றீங்க?
வலி இருக்கு.
முதுகுல என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்ல. முதுகுல இந்த இடத்துல வலி இருக்குன்னு உணருது இல்ல, அது எது? முதுகுல வலி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, முதுகுல உணர்வு இருக்குன்னு நான் சொல்றேன்.
இப்ப உணர்வு வந்திருக்கு.
உங்களோட விழிப்புணர்வு முதுகுல போய் ஒட்டி இருக்கு, அதனாலதான் முதுகை உணர முடியுது. அப்ப உடம்பு முதல்ல வருதா, உணர்வு முதல்ல வருதா? விழிப்புணர்வு தான் உங்களுக்கு உடம்பையே உணர வைக்குது இல்லையா? ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, பல இளைஞர்கள் நல்ல திடகாத்திரமான உடம்பு இருக்கும். திடகாத்திரமா மட்டும் இல்ல, எருது மாதிரி உறுதியான உடம்பா இருக்கும். பல தடவை அவங்க என்ன பண்ணிடுறாங்க? தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்? உடம்பு நல்லா தானே இருந்தது, எது கெட்டு போச்சு?
உணர்வு.
அப்போ உங்களோட முதல் சம்பந்தம் எதோட? உடம்போடையா இல்ல விழிப்புணர்வோடையா? உங்க முதல் சம்பந்தம் உடம்போட இருந்தா உங்க உடம்பு இவ்வளவு அழகா கவர்ச்சியா திடகாத்திரமா இருக்கிற பட்சத்துல ஏன் தற்கொலை பண்ணிக்கிறீங்க? ஏன்னா உங்களோட முதல் சம்பந்தம் எதோட கிடையாது, உடம்போட கிடையாது. உடம்பு எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் உங்க மனசால வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்ல முடியும். ஒருவேளை உங்க உணர்வு நிலை நல்லா இருந்தா மனசு எப்பவுமே வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லாது. இப்ப சொல்லுங்க, நீங்க முதல்ல எது, விழிப்புணர்வா இல்ல உடம்பா? என்ன நீங்க?
விழிப்புணர்வு.
இந்த கேள்வியை நீங்க திரும்ப திரும்ப கேட்கணும்.